பூஜை அறையை சரியான முறையில் சுத்தம் செய்வது எப்படி? அதே மாதிரி பூஜை அறை பொருட்கள், அது விளக்கா இருக்கலாம், இல்ல தூபக்காலா இருக்கலாம், இல்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய மணி எதுவா வேணா இருக்கலாம். ஆனா பூஜை அறை பொருட்களை சரியான முறையில் சுத்தம் செய்வது எப்படி?
ஸோ இது ரொம்ப எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் ஒன்றுமே ரொம்ப காம்ப்ளிகேட்டடாகவும் கொஞ்சம் பயனுள்ளதாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இந்த கேள்வி வந்து எல்லா பெண்மணிகளுக்கும் ரொம்ப ஈஸியான விஷயமா நான் சொல்கிறேன். அந்த பூஜை பாத்திரத்தை அலம்புறது தான் அவங்களுக்கு கஷ்டம். அதனால தான் பூஜையை பண்ண மாட்டாங்க நிறைய பேர். ஸோ அதனால அதை ஈஸியான மெத்தடில் க்ளீன் பண்ணுறதுக்கான விஷயம் பிராஸ் தான் நிறைய வீட்டில் இருக்கும்.
ஆமா, உண்மை.
அந்த மாதிரி பிராஸ் ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நிறைய விதங்கள் பயன்படுத்துவாங்க. நான் 3 டிப்ஸ் சொல்கிறேன். அந்த 3 டிப்ஸில் ஏதாவது ஒன்றுத்துல பயன்படுத்தினாலும் நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம்.
ம், ம். இந்த விளக்க தேய்க்கிறதுக்கு அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் டிப்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிமுகமே தேவையில்லாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். சிருஷ்டி ஒளியில ரொம்ப பிரபலம். சிருஷ்டி ஒளினாலே Sai Balaji அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் புதுதா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், I'm Jai Bhuvaneswari.
இன்னைக்கான டாபிக் என்னன்னா, பூஜை அறையை சரியான முறையில் சுத்தம் செய்வது எப்படி? அதே மாதிரி பூஜை அறை பொருட்கள், அது விளக்கா இருக்கலாம், இல்ல தூபக்காலா இருக்கலாம், இல்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய மணி எதுவா வேணா இருக்கலாம். ஆனா பூஜை அறை பொருட்களை சரியான முறையில் சுத்தம் செய்வது எப்படி?
ஸோ இது ரொம்ப எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் ஒன்றுமே ரொம்ப காம்ப்ளிகேட்டடாகவும் கொஞ்சம் பயனுள்ளதாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இந்த கேள்வி வந்து எல்லா பெண்மணிகளுக்கும் ரொம்ப ஈஸியான விஷயமா நான் சொல்கிறேன். எதனாலனா அந்த பூஜை பாத்திரத்தை அலம்புறது தான் அவங்களுக்கு கஷ்டம். அதனால தான் பூஜையை பண்ண மாட்டாங்க நிறைய பேர். ஸோ அதனால அதை ஈஸியான மெத்தடில் க்ளீன் பண்ணுறதுக்கான விஷயத்த சொல்கிறேன்.
ஆமா, உண்மை.
அந்த விஷயத்த சொல்கிறது முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் மாதிரியில உங்களுக்கு மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்தை வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் சிருஷ்டி ஒளின்னு பண்ணியிருக்கோம். இந்த சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் இந்த கடைக்கு போனா இவங்க கிட்ட நான் பொருள் வாங்கினா என் வாழ்க்கை மாறும்னு நம்பிக்கையோட ஒருத்தவங்க பொருள் வாங்கும்போது அவங்க வாழ்க்கை நிச்சயமா மாறுது. இதுவரையும் பயனடைந்த கஸ்டமர் சிருஷ்டி ஒளியில ஃபேமிலியான மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர்.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லே சொல்லலாம். ஸோ 72,000 சப்ஸ்கிரைபர் மேலே போயிருக்காங்க.
சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க.
ஸோ அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையும் அதே மாதிரி அவங்க பல பேர்கிட்ட இன்னைக்கு ரெஃபர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் பயனடைஞ்சேன்னு எனக்குள்ள வச்சுக்காம நான் பயனடைஞ்சேன் அந்த கடைக்கு நீங்க போங்கன்னு பல பேர் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ நம்ம வாழ்க்கை எந்த மூலியமா மாறும்னே தெரியாது. அதனால நிறைய விஷயங்களை நீங்க கொஸ்டின் கேட்கறது மூலியமா, இங்க நேர்ல வர்றது மூலியமா, நம்ம வீடியோ பார்க்கறது மூலியமா இந்த மாதிரி நிறைய கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பூஜை பொருளை வந்து முதல்ல க்ளீன் பண்ணுறதுல போகலாம். ஒரு வீட்டில் ஒரு பூஜை ரூம் அப்படின்றது ஒரு விளக்குகளும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி விக்கிரகங்களால் பண்ணப்பட்டது. மேக்சிமம் வந்து பிராஸு, காப்பரு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில வீட்டில் வெள்ளி வரும், சில வீட்டில் தங்கம் வரும்.
ம். ம்.
ஸோ கேட்டகரிக்கு பேசுகிற மாதிரி மாறும்.
ஆமா. கண்டிப்பா.
இதில் தங்கம் அவ்வளோ சீக்கிரத்தில் கருத்து போக போகிறது இல்லை. வெள்ளி கருத்து போனால் அந்த வெள்ளியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன். இந்த பிராஸ் தான் நிறைய வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி பிராஸ் ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நிறைய விதங்கள் பயன்படுத்துவாங்க. நான் 3 டிப்ஸ் சொல்கிறேன். அந்த 3 டிப்ஸில் ஏதாவது ஒன்றுத்தில் பயன்படுத்தினாலும் நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம்.
ம், ம். ஓகே.
முதல் டிப்ஸ் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடணும்.
ம்.
அந்த கொதிக்க விடுற தண்ணியில் புளி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த அளவு ஒரு நெல்லிக்காய் சைஸ், நெல்லிக்காய் இல்லை எலுமிச்சைப்பழம் சைஸை எடுத்து உள்ளே போட்டால் அது கொதிச்சு அதை கரையிற மாதிரி பண்ணிக்கணும்.
ம். ஒரு எலும்புச்சம்பழ சைஸ். நெல்லிக்காய் சைஸ். ம்.
அப்படி இல்லைன்னா அதை நல்லா கரைச்சி அதை ஊற்றிடணும்.
கரைச்சுக்கணும். ம். ம்.
ஊற்றி நல்லா கொதிக்கு பாயில் ஆகிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி விளக்குகளில் எடுத்ததுக்கப்புறம் இல்லை நம்ம எல்லாருமே சந்தனம் வச்சு குங்குமம் வச்சிருப்போம் இல்லையா, அந்த சந்தன குங்குமத்தெல்லாம் நம்ம நார்மலாக கிளாத் வச்சோ இல்லை டிஷ்யூ வச்சோ நல்லா தொடச்சிடணும்.
ம். ம். தொடச்சிடணும்.
ஆயில் எல்லாம் நல்லா தொடச்சிடணும். இந்த விளக்கை அப்படியே உள்ள விட்டுறணும்.
ம்.
இந்த கொதிக்கிற தண்ணியில் விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை எடுத்துட்டு நீங்கள் நல்லா நார்மலாக வாஷ் பண்ணீங்கன்னா பளபளன்னு வந்துடும்.
ம். புளி தண்ணியில விட்டுறணும். ம். ஓ! சூப்பர். ஏன்னா சில டைம்ல இந்த மாதிரி விளக்குகள்ல வந்து இந்த மாதிரி கேப்ஸ்லலாம் போய் கருப்படிஞ்சிருச்சுன்னா நம்மளால கிளீன் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், பண்ணுறது கஷ்டம்.
இப்ப நீங்க சொல்றது ம்.
ஸோ நான் சொன்ன அந்த கொதிக்கிற தண்ணின்றது சுத்தி மெத்தட்.
ஓகே.
ஸோ தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கங்கா இருக்கிறா அப்படின்னு அர்த்தம். அதில் அந்த புளி போகிறது டமர், அதாவது அசுரனோட ரத்தம் தான் புலின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த அசுரத்தன்மை வந்து நம்ம வீட்டில் என்றைக்கும் நெகட்டிவ் வைப்ஸ் வரக்கூடாதுன்னா அந்த புளியை கொதிக்க வச்சு அதில் பண்ணுறது.
போடுறது. ஓகே.
ஸோ இது ஃபஸ்ட்டு டைப். இது எல்லாருக்கும் ரொம்ப ஈஸி, ரொம்பவும் ஈஸியாகவும் பண்ணக்கூடியது.
சரி. நிச்சயமா ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்ஸு.
ஏன்னா தண்ணியை கொதிக்க வச்சதுக்கப்புறம் புளிக்கரைசல் ஊற்றி அதுக்கு நல்லா போக போகும்போது இது உள்ள விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வேணும்னா மறுபடியும் கொதிக்க வச்சு மறுபடியும் போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்.
அது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் தண்ணியை கொதிக்க வைக்கிறது.
ம்.
அதில் வினிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வினிகரை ஊற்றிட்டு பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பேக்கிங் சோடா போடும்போது நல்லா நுரைச்சி வரும்.
ம்.
ஆனால் அதுக்கு தண்ணி அளவு கம்மியாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப வச்சிங்கன்னா பொங்கி ஊற்றிடும், பால் ஊற்றுற மாதிரி பொங்கி ஊற்றுனால ஓரளவுக்கு நம்ம பெரிய பாத்திரமா எடுத்தோம்னா அதை பாதி அளவு வச்சிடணும், பாதி கேப் விட்டுறணும்.
பொங்கிடும். ம். பாதி. ம்.
இந்த மாதிரி கொதிக்க விட்டதுல கொதிக்கும் பொழுது எல்லா சிலையும் உள்ள போட்டணும், அடுப்பு ஆன்ல வைக்கணும்.
ஓகே. கொதிச்சிட்டு இருக்கும்போதே.
ஆமாம், அந்த விக்கிரகமோ இல்லை அந்த விளக்குகளோ எல்லாமே அந்த ஆயிலி கண்டென்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு, அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அது உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து நம்ம இது வந்து பண்ணலாம்.
விளக்குகளோ. ம். ம்.
ரொம்பவும் இதுவாக இருக்கும்.
Super, super.
மூணாவது மெத்தட் நம்ம எல்லாரும் நார்மலாக பண்ணக்கூடிய மெத்தட் தான்.
ம். ம்.
பீதாம்பரி, புளி, அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரப்பு.
பீதாம்பரி.
ஸோ தொட்டு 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 அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா இதில் இருக்கிற அந்த ஆயிலி கண்டென்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் நார்மலாக நம்ம வீட்டில் சபீனா லிக்விட்லாம் இருக்கும் இல்லைங்களா, விம் லிக்விட் சிமிலர், அதை தொட்டு அதை நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பீதாம்பரியும் அந்த இதுவும் வச்சு இது பண்ணலாம்.
ம். தேய்ச்சிட்டு. ம். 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 ம்.
நான் சொன்ன இந்த 3 மெத்தடில் பண்ணி பார்த்தீங்கன்னா 3இதுல ஃபர்ஸ்ட் ரிசல்ட் சூப்பராக இருக்கும், ரெண்டாவது ரிசல்ட் சூப்பராக இருக்கும், மூணாவது ரிசல்ட் நம்ம ரெகுலராக பண்ணுறதுனால ஸோ நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லாவே தெரியும்.
ரெகுலரா பண்றது. ஓகே.
அதுக்கு அடுத்தது எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பூஜை ரூம் என்ன பண்ணணும்னா பச்சை கற்பூரம் ஒரு தண்ணியில பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி போட்டுட்டு ஜவ்வாது பவுடர்.
ம்.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. என்கிட்ட பச்சை கற்பூரமே இருக்கு, ஜவ்வாதும் இருக்கு. அந்த ஜவ்வாதையும் பச்சை கற்பூரத்தையும் போட்டு ஏலக்காய் ஒரு 2 எடுத்து நல்லா தூள் பண்ணி போட்டுட்டு அதில் கிராம்புன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த கிராம்பை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி அது உள்ளே போட்டு நல்லா தண்ணியை டைல்யூட் பண்ணிட்டு ஒரு கிளாத்தை வச்சு அங்கங்கே தொடச்சிடணும்.
ம். பூஜை ரூம் ஃபுல்லாவே ஷெல்ஃப் எல்லா இடங்கள்லயும்.
இப்போ நான் ஆமாம் செவ்வாய்க்கிழமை கும்பிட போகிறேன்னா திங்கக்கிழமை, சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பிட போகிறேன்னா வியாழக்கிழமை, இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம், மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம்.
ம். வியாழன்.
ஆனால் பூஜை ரூம் வந்து க்ளீனாக வைக்கணும்.
ம்.
ஒரு வீடு சுத்தம் இருந்தால் மட்டும்தான் தெய்வம் வாசம் செய்யும்.
நிச்சயமா.
அதனால் அந்த பூஜை ரூம்ன்றது தெய்வத்தோட தன்மை. அதனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வெட் கிளாத் வச்சு நல்லா இது பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்தந்த இடத்துல அந்த இது வந்துட்டு அந்த ஜவ்வாது பவுடரையும் அந்த இதுவையும் பச்சை கற்பூரையும்
தூவி விட்டுறணும்.
போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்குகள் எடுக்கணும். ஒரு விளக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி விளக்குல பச்சை கற்பூரம் போடணும். அதுக்கப்புறம் ஜவ்வாது பவுடர் போடணும். நம்மக்கிட்ட ஐஸ்வர்ய படி இருக்குது, அந்த ஐஸ்வர்ய படி போட்டு சந்தனாதி தைலம் ஒரு 4 ட்ராப், சாம்பிராணி தைலம் ஒரு 4 ட்ராப் விட்டு விளக்குல ஒரு பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றலாம்.
ஊத்தலாம்.
ஸோ ரொம்பவும் நறுமணமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துட்டு அந்த கிண்ணத்தில் சோழிகள் போடணும். ஏன்னா ஐஸ்வர்யத்தை தரது சோழி, காயின் வைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் குபேரன் வச்சு வடக்கு திசையை வச்சுட்டு கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க, அந்த ஜாதி பத்திரி.
ம். ம்.
அதுக்கப்புறம் சில பேர் வீட்டில் குங்குமப்பூ வைப்பாங்க, அந்த இதில் குங்குமப்பூ வச்சுட்டு இந்த ஜவ்வாது பவுடரும் இந்த பச்சை கற்பூரமும் வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா இதுவாக இருக்கும்.
ம்.
ஸோ இன்னும் ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் இல்லைன்னா நார்மல் கற்பூரம், நிறைய வீட்டில் நார்மல் கற்பூரம் ஒரு டப்பாவில் வைப்பாங்க. அந்த வெள்ளை பிளாஸ்டிக் டப்பா கூட உங்களுக்கு அதில் பவுடராக ஆகிடும், ஏன்னா அது கரையும்.
ஆமா. திட்டு திட்டா வந்துரும். ஆமா, கரெக்ட்.
அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல மிளகு கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த மாதிரி கரையாது.
கற்பூரம் நம்ம வாங்கி வைக்கிறோம். அது பச்சை கற்பூரமா இருந்தாலும், பூங்கற்பூரமா இருந்தாலும் அது ஆவியா போகாம இருக்கிறதுக்கு மிளகு 2.
இருக்கிறதுக்கு மிளகு போட்டு மூடி வச்சிடணும். அது பிளாஸ்டிக் கண்டெய்னரில் மூடி வச்சிடணும்னா அந்த ஃபைன் பவுடராக வராது.
ஓகே, சூப்பர். ம். ம்.
அடுத்தது இன்னொரு நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னொரு ப்ராப்ளம் பூஜை ரூமில் அப்படின்னும் பொழுது வண்டுகள்.
ம்.
எதுலேருந்து வண்டு வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினலான குங்குமம் மஞ்சள் வச்சா கண்டிப்பாக வண்டு வந்துடும்.
மஞ்சள்ல வந்துரும். ஆமா, ஆமா.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல அதே மாதிரி இந்த குளிர்காலத்தில் ஒரு ஃபங்கஸ் வைக்கும், வெள்ளை கலரில் கருப்பு கலரில் வந்துடும்.
ம், ம். பூஞ்சைகள் வந்துரும்.
இந்த வராமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டு மூடி வச்சிட்டா போதும், வரவே வராது.
ஓகே. அந்த மாரி வேற வராது. Super, super, super. ரொம்ப ஒரு அருமையான பெண்களுக்கு மிக முக்கியமான பூஜை அறை குறிப்புகள் Sai Balaji இன்னைக்கு நமக்காக சொல்லியிருக்காங்க. அதுல வந்து இந்த விளக்க தேய்க்கிறதுக்கு அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் டிப்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பா அதை பின்பற்றணும்.
ஆமாம், எதனாலன்னா நானும் எனக்கும் கல்யாணம் இருக்கு, வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க, அம்மா இருக்காங்க.
ஆமா.
ஸோ வேலையை எப்படி சுலபமாக மாற்றலாம் அப்படின்றதுக்கு.
மாத்தறது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு சைடில் என் ஃப்ரெண்டு வீட்டில் பண்ணாங்க. என்னடா இது குழம்பு வைக்கிறாங்களா? இல்லை இல்லை பூஜை பாத்திரத்தை அலம்புறது அப்படின்னு அவங்க அப்படி வச்சுட்டு எடுத்து அலம்பி பார்த்தா அவ்வளோ பளபளன்னு வந்துச்சு.
<laughs>
ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்க வீட்லேயே சில இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய விளக்கு இருக்கும், குத்து விளக்கெல்லாம் இருக்கும், அது வந்து டிப் பண்ண முடியாது.
அத நம்மளும்
அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பீதாம்பரியும் இது வச்சு தான் தேய்க்க முடியும். ஸோ சில விளக்குகள் உள்ள போகும். ஸோ அதனால கொதிக்க வைக்கிற தண்ணியில போற இதுல வச்சுக்கலாம். சில ரொம்ப டர்ட்டியா
எவ்வளவு பெருசா நமக்கு தேவைப்படுதோ அந்த பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
ரொம்பவும் இதுவா இருக்கும். அதே போல நான் சொன்ன இந்த பச்சை கற்பூரம் இது விஷயமா இருக்கட்டும், இல்ல பூங்கற்பூரம் அந்த மிளகு போட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த குங்குமம், அந்த சந்தனம்
பூச்சி வராம இருக்கிறதுக்கு பயன்படுத்துறது, எல்லா டிப்ஸுமே முத்தான டிப்ஸ் தான்.
அதே மாதிரி இன்னொரு இது வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் வச்சு குங்குமம் வைப்பாங்க.
ம், ம்.
இந்த இது சாரி மஞ்சள், ஆமா மஞ்சள் வச்சு தான் குங்குமம் வைப்பாங்க.
ம், ம்.
இப்போ என்ன பண்ணணும்னா சுவாமிக்கு இந்த மாதிரி மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்கிறதோட கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சத்தோட கொஞ்சம் சந்தனத்தை சேர்த்துடணும்.
ம், ம்.
சந்தனத்தையும் மஞ்சளையும் ஒன்னா கலந்துட்டு வச்சோம்னா அவ்வளவு வீரியமா இருக்கும்.
ஓ, கொஞ்சமா சந்தனம், கொஞ்சமா மஞ்சள் தடவி வச்சுட்டு
ரெண்டு பில்ல சந்தனம் எடுத்தோம்னா கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கலாம்,
மஞ்சள் எடுத்து வைக்கணும். ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. பூஜா ரூம் டிப்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்தது. நன்றி.
நன்றி.